அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந்தரவடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அமர்ந்த இடத்தில் மட்டும் இருக்கும் கிரகம் தனது தசையை நடத்தும் போது தனது அமர்ந்த இடத்தின் வீரியத்தை எந்த அளவு தசையில் காட்டும்? அதே கிரகம் பிளஸ் குறி பெற்று பெற்றால் என்ன தாக்கம், பிளஸ் குறி பெறாவிட்டால் என்ன தாக்கம்? தயவு செஞ்சு இதை சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஐயா, ஒரு கிரகம் வந்து அப்போ ராகுன்ற கிரகம் ஜாதகத்தில் பத்தாவது வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கு. நாம் எப்போதுமே தசாநாதன் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுவாக தன்னை மாற்றிக்கொள்ளுதுன்னு சொல்கிறோம். அதாவது அமர்ந்த இடத்துல அந்த ராகு பத்தாவது வீட்டில் இருந்தாலும் கூட அது நின்ற நட்சத்திரம் புதன், உபநட்சத்திரம் குருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ரெண்டு, அந்த புதன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடு, குரு வந்து ஆற ஒரு நாலாவது வீட்டு சப்ளாட்னா இந்த இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் ரெண்டையும் நாலையும் செயல்படுத்தும் போது தொழில் வந்து நல்லா இருக்க போகுது, பத்தாவது பாவமும் அங்கே டெவலப் ஆக போகுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதனால இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமர்ந்த இடம்ங்கிறது அது பெரிய அளவுக்கு முக்கியம் தெரியல. அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் தான் நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது இது கொடுப்பனையாக வேலை செய்யாது. அதாவது இதுவே ராகு வந்து பத்தாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருந்து அது ரெண்டு நாளும் தொடர்பு கொண்டா தொழில் ரீதியாக மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்குவார். சொந்த இடத்துல நிறுவனத்தை வைத்து நடத்துவார். தொழிலுக்குன்னு சொந்த இடத்த வாங்கி சொந்த கட்டடத்தில் பண்ணுவார்னு எடுத்துக்கலாம். இதே பத்தாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கிற கிரகமாக ராகு இருந்து அது தசை நடக்கும்போது லீஸ் போட்டுவார், டெம்பரரியாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த இந்த இடம் தனக்கு உரியது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது பாவத்தில் உட்கார்ந்துருக்கிற கிரகத்துக்கு கொஞ்சம் பவர் கம்மி. ஆனால் அதே கிரகம் எந்த பாவத்துக்கும் நட்சத்திரமாக வரல, உபநட்சத்திரமாக வரல, உப உப நட்சத்திரமாக வரல அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஓரளவுக்கு அது பவர் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். எவ்வளோ பவர்னா ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்துடைய வேலை தான் செய்யும் போது செய்யும். அது ஒரு சப்ளாடாக இருந்துச்சுன்னா அது கொடுப்பனையாக மாறி நிலைச்சு நிற்கும். அது வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நல்லா அதிகமாக கொடுக்கும். ஒரு கொடுப்பனை அப்படிங்கிற இன்னும் ஒரு ஒரு ப்ள ஒரு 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 பாயிண்ட்டும் வந்துடும். அதுக்கப்புறம் ப்ளஸ் குறி பெற்றிருந்தால், அதாவது இந்த இந்த கிரகத்தோட இந்த பத்தாவது வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு இல்லையா, அதாவது அமர்ந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னா பெரிய தாக்கமாக இருக்கு போதில்ல, அந்த பத்தாவது விட கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய போகுது, அவ்வளோதான். அதாவது என்னன்னா, ஒரு கிரகம் அது தன் கையில் வச்சுங்கிற வீட்டு வேலையை செய்யவே செய்ய போகிறதில்லன்னு வச்சுக்கோங்களேன். அது நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமாக மாறிடுது. மாற்றம் அடையும் போது தன் கையில் வச்சுங்கிற வீட்டுக்கு அது சாதகமாக இருந்தால் தன் கையில் வச்சுங்கிற வீடும் டெவலப் ஆகும்.
பாதகமாக இருந்தால் தன் கையில் வச்சுங்கிற வீட்டை கெடுத்து அந்த வீட்டை செயல்படுத்தும். இப்போ இதே ராகு பத்தாவது வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஐந்து ஒம்போதுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ ஒரு தொழிலில் வீழ்ச்சி வரதான் செய்யும் அவருக்கு. ஆனால் அது பத்தாவது வீட்டு சப்ளாடாக வந்துச்சுன்னா அந்த வீழ்ச்சி வந்து மீண்டும் எழுந்திருக்கவே முடியாது அப்படிங்கிற வீழ்ச்சியை கொடுத்துரும். இது பத்தாவது வீட்டில் உட்கார்ந்து தசை நடத்தும் போது இந்த ஐந்து ஒன்பதுன்னு வரும்போது அடுத்த புத்தி வே அடுத்த புத்தியில் ஏதாவது ஒரு புத்தியில் நாலுன்னு காமிக்கும் போது மீண்டும் எழுந்திருக்கலாம். அதாவது அந்த பாவத்தோட கொடுப்பனை அப்படிங்கிறது சேர்ந்து வேலை செய்யும் போது கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். சேர்ந்து வேலை செய்யாத போது நட்சத்திரம் தசா புத்திக்கு என்ன பவரோ அந்த பவரை வச்சு செய்யும். அப்போ அதை இந்த ப்ளஸ் குறி பெற்றால் அந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் யாருமே இல்லை அப்படின்னும் போது என்னன்னா அது நல்ல கிரகமாக இருந்தால், அதாவது நல்ல பாவத்தில் உட்கார்ந்து இருந்து அது நடத்தினா அது கொஞ்சம் நமக்கு மைனஸ் பாயிண்ட் தான். அதாவது இன்னும் சொல்லப்போனால் அது எட்டாவது வீட்டில் உட்கார்ந்து இருக்குன்னு வச்சுங்களேன், ப்ளஸ் குறி வாங்கியிருக்குன்னு வச்சுங்களேன், அந்த எட்டாவது பாவங்கிறது திரும்ப திரும்ப வராதுன்னு அர்த்தம். அதாவது அந்த ப்ளஸ் குறிங்கிறது நல்ல பாவங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று இந்த பாவத்துக்கு ப்ளஸ் குறி இல்லாமல் எட்டு பன்னெண்டு அஞ்சு ஒம்பது இதுக்கு ப்ளஸ் ப்ளஸ் குறி இருந்தால் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதனால் வந்து என்னென்னா நம்ம இந்த கொடுப்பினை அப்படிங்கிறதோட நம்ம இணைச்சி பார்க்கும்போது இதுக்கு நமக்கு தெரியும்.